இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த செடி கற்பூரவள்ளின்னு சொல்லப்படுற ஓமவல்லி செடி தான். இந்த ஓமவல்லி செடியிலேருந்து இலைகளை பறித்து நல்லா கழுவிட்டு அதில் உள்ள சாறை எடுத்து 2 மில்லி சாறில் 8 மில்லி தேனை கலந்து குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு வரும்போது அவங்க நெஞ்சில் உள்ள எப்பேற்பட்ட மார்பு சளியும் கட்டுக்குள்ளே வரும். தசை சுருக்கம், வயிறு சம்மந்தப்பட்ட நோய்கள் இருக்கவங்க இந்த ஓமவல்லி இலையை சாப்பிட்டுட்டு வரலாம். உடல் இளைக்கணும்னு நினைக்கிறவங்களும் இந்த ஓமவல்லி இலையை சாப்பிட்டுக்கிட்டு வரலாம். கண் அலர்ஜி உள்ளவங்க என்ன பண்ணலாம்னா ஓமவல்லி இலைகளோட சாறு எடுத்து கண் இமை மேலே தடவிட்டு வரும்போது கண் சம்மந்தப்பட்ட நோய்கள் எல்லாமே சரியாயிரும். சில குழந்தைங்களுக்கு பசி இல்லாமல் இருக்கும். அவங்களுக்கு பசியை தூண்டுறதுக்கு இந்த ஓமவல்லி இலைகளை கொடுத்துட்டு வரலாம். இதில் பஜ்ஜி செஞ்சு கொடுக்கலாம். இந்த ஓமவல்லி இலையிலேருந்து சாறு எடுத்து அதில் கொஞ்சோண்டு சர்க்கரை கலந்து நெத்தியில் பத்து போட்டுட்டு வரும்போது ஜலதோஷம், தலைவலி, வயிறு சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுமே சரியாகும். ஓமவல்லி இலையை பயன்படுத்தி முகத்தில் நல்ல ஃபேஸ் பேக்காக யூஸ் பண்ணலாம். இப்படி பண்ணிட்டு வரும்போது உங்கள் ஃபேஸ் நல்ல பொலிவாக மாறும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா ஓமவல்லி இலையை 10 எடுத்து நல்லா கழுவிட்டு அந்த சாறை புழிஞ்சு எடுத்துக்கிட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு கலந்து 1 ஸ்பூன் கஸ்தூரி மஞ்சள் கலந்து நல்லா அப்ளை பண்ணிக்கணும் நம்ம மூஞ்சியில். இதை டெய்லிக்கும் அப்ளை பண்ணிட்டு வரும்போது அப்ளை பண்ணி நல்லா காய விட்டு நம்ம ஃபேஸை கழுவிட்டு வரும்போது நம்ம ஃபேஸ் நல்லா பொலிவாக க்ளோயிங்காக மாறும். முகத்தில் உள்ள அழுக்கு எல்லாமே சரியாயிரும். நீங்கள் எங்கேயாவது பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இந்த செடியை வளர்த்துட்டு வரலாம். நல்ல வாசனையாகவும் இருக்கும். நல்ல செடி கூட நல்ல அருமருந்தாக உதவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல கண்டென்ட்டில் பார்க்கலாம்.